தெனாலிராமன் தன் மனைவி மகனோடு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். விருப்பப்பட்ட பொருளை வாங்குவது, தன் மனைவி மகனுக்கு வேண்டிய பொருளை வாங்கி கொடுப்பதுமாக அவன் தன் பணத்தை தன் விருப்பத்துக்கேற்ற மாதிரி செலவு செய்து வந்தான். மன்னனிடம் வேலை செய்தாலும் அவனுக்கு பணம் பற்றாக்குறையாகவே இருந்தது. நம்ம எப்படியாச்சும் கடன் வாங்கியாவது நம்ம மனைவி மக்களை சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிய பொருளை வாங்கினான், வீட்டை அழகுபடுத்தினான், மனைவிக்கு வேண்டிய ஆபரணங்களை வாங்கினான். இப்படி தான் அவன் சந்தோஷமா இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தெனாலிராமனுக்கு 100 பொற்காசுகள் பணம் தேவைப்பட்டது. தெனாலிராமன் வீட்டு பக்கத்தில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவர் மக்களுக்கு கடன் கொடுப்பது வழக்கம். எனக்கு 100 பொற்காசுகள் கடனா கொடுங்க அப்படின்னு தெனாலிராமன் கேட்டான். 100 பொற்காசுகளுக்கு 50 பொற்காசுகள் வட்டி. உரிய நேரத்தில் நீ கட்ட தவறுனா உங்ககிட்ட இருக்கிற குதிரையை விற்று எனக்கு பணம் கொடுத்துடணும். இந்த நிபந்தனைக்கு நீ சரின்னா நான் இப்பவே பணம் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த செல்வந்தர் கூறவே தெனாலிராமனும் அதற்கு ஒத்துக்கொண்டான். ஏனென்றால் தெனாலிராமனிடம் ஒரு அழகிய குதிரை இருந்தது. அது 300 பொற்காசுகள் போகும் என்று நினைத்த செல்வந்தர் எப்படி இருந்தாலும் நமக்கு லாபம்தான் அப்படின்னு நினைச்சான். செல்வந்தரிடம் பணத்தை வாங்கி கொண்டு தன் விருப்பத்துக்கேற்றவாறு தெனாலிராமன் செலவு செய்தான். A few days later. உரிய நேரத்தில் தெனாலிராமனால பணம் கட்ட முடியல. அந்த செல்வந்தர், எனக்கு அப்பவே தெரியும் நீ பணம் கொடுக்க முடியாதுன்னு, சரி சரி வா, அந்த குதிரையை விற்று என் பணத்தை குடு என்று செல்வந்தர் மகிழ்ச்சியோடு எப்படியோ நமக்கு இன்னைக்கு பணம் 300 பொற்காசுகள் வந்துடும்னு சந்தோஷத்தோட தெனாலிராமனோட சந்தைக்கு வந்தான். தெனாலிராமனும் கையில் ஒரு பூனைக்குட்டியோடு சந்தைக்கு வந்தான். சந்தையில் ஏராளமான மக்கள் கூடியிருந்தார்கள். எல்லாரும் இங்க பாருங்க, என்னோட இந்த பூனைக்குட்டியோட விலை 300 பொற்காசுகள். யார் இந்த பூனைக்குட்டியை வாங்குறீங்களோ அவங்களுக்கு என்னோட இந்த குதிரை ஒரு பொற்காசு விலையில நான் கொடுக்கறேன் அப்படின்னு தெனாலிராமன் கூறினான். என்னது, பூனைக்குட்டிக்கு 300, குதிரைக்கு ஒரு பொற்காசா என்று மக்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கவே ஒருவன் முன்வந்து எனக்கு இந்த குதிரை வேணும் அப்படின்னு சொல்லி பூனைக்குட்டிக்கு 300 பொற்காசுகளும் குதிரைக்கு ஒரு பொற்காசும் கொடுத்து வாங்கி சென்றான். அவனிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்ட தெனாலிராமன் வியாபாரியிடம், இந்தாங்க என் கடன் தீந்துடுச்சு என்று கூறவே, என்ன ராமா, எனக்கு நீ 100 பொற்காசுகளோடு வட்டி சேர்த்து 150 அல்ல தர வேண்டும், இது என்ன ஏமாத்து வேலை என்று வியாபாரி கேட்கவே, நீங்க என்ன சொன்னீங்க, நிபந்தனையை மறந்துட்டீங்களா? குதிரையை வித்த காசு தானே கேட்டீங்க, இதுதான் குதிரையை வித்த காசு, இதை வாங்கிக்குங்க என்று கூறவே வியாபாரி வெட்கி தலைகுனிந்தான். அவனை தந்திரமாக ஏமாற்றிய தெனாலிராமன் வீட்டுக்கு பொற்காசுகளோடு வந்து தன்னிடமிருந்து அதிக பணம் பெற நினைத்த வியாபாரிக்கு தன் தந்திரத்தால் பாடம் புகட்டியதை மனைவியிடம் கூறி தெனாலிராமன் சிரித்தான்.